வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ் மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். எங்கட தாயகத்துக்கு வந்துட்டோம். வந்தாலே சும்மா உற்சாகம் பொங்கி எழுகுது. அவ்வளவு உற்சாகமாக இருக்குது. பாருங்க, அழகான ஒரு மாலை காட்சி. சூரியன் மறைய போகிறார். அவரை மறைய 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 உங்களுக்கு பிடிச்சு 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 கேமராவில் அப்படியே தந்து கொண்டிருக்கிறேன். வாங்கோ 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 வாங்கோ, நாங்கள் பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்த விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த பம்பலப்பட்டியில் வந்து ஒரு சூப்பரான புட்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்ட அதே உணர்வோட அதே ஸ்டைலில் நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். வாங்கோப்பா, உள்ளுக்கு போவோம். போனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் மலர் அலங்காரம், தண்ணிக்குள்ளே பூக்கள் எல்லாம் போட்டு சூப்பராக அலங்காரம் செய்து வச்சிருக்கிறோம். பழமை வாய்ந்த ஒரு நல்ல வடிவான கூத்து விளக்கு. அது அந்த உணவகத்துக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அழகான ஒரு நடராஜர். அப்படியே நாங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்டின் மணிகளையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி மணிக்கூடுகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. பார்க்கவே நல்ல சூப்பராக இருக்குது. எங்களுக்கு என்ன இந்த நேரம் வெளிநாடுகளில் என்ன நேரம்னு சொல்லி பார்த்து கொள்றதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. மெனு கார்டு தந்தாச்சு, நாங்கள் ஆர்டர் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஸ்பெஷல் வந்து நண்டு புட்டு, அதுக்காகவே மக்கள் இங்கே வருவினம்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு இந்த சாப்பாட்டு கடைக்கு, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது யாழ்ப்பாண ஸ்டைலில் இங்கே நல்ல புட்டு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். பாருங்கோ, நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு லெமன் ஜூஸ், தேசிக்காயில் ஜூஸ் எடுத்திருக்கிறோம். சாப்பாடுகள்லாம் ஆர்டர் பண்ணின சாப்பாடெல்லாம் வந்துட்டு புட்டு நண்டு கறி, புட்டு கொத்து, மாம்பழ புட்டு என்று சொல்லி விதம் விதமாக நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்துட்டுது. பார்க்க நல்லா சூப்பராக இருக்குது. சும்மா வாசம்னு சொன்னால் கம கமக்குது. நாங்கள் கம கமக்கும் தானே, தாயகத்திலே எல்லாம் நிற்கிறோம், எங்களுடைய நாட்டிலே எல்லாம் நிற்கிறோம். மண்டபடி அந்த வாசனை அப்படியே அடித்து தூக்குது. பார்க்க சும்மா அழகாகவும் இருக்குது, அருமையாகவும் இருக்குது. நாங்கள் ஒரு நாள் இல்லை, இது ரெண்டாவது நாள் வந்து இங்கே சுவைச்சிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த புட்டின் சொஃப்ட்டுக்காகவே இங்கே நாங்கள் தேடி தேடி வந்தோம். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுவையான கறியலாகவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேன் புட்டு நண்டு பாருங்கோ எவ்வளவு அழகாக தந்திருக்கணும்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழ புட்டு, ஒரு புட்டை ஒரு சில்லு புட்டை வச்சு அதை சுற்றி அப்படியே மாம்பழத்தை கொட்டி அதுக்கு ஒரு தேங்காய் பாலில் சீனி போட்டு அப்படி ஒரு பானி ஒன்று தருவினம். அந்த பானியை அந்த புட்டுக்கு மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இந்த பாருங்கோ, இதுதான் அந்த பானி. பாருங்கோ, தேங்காய் பால் ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு முன்னாலேயே அப்படியே உடைச்சு அதில் பாலை எடுத்து சீனி போட்டு அப்படியே தந்திருக்கிறோம். மேலே ஊற்றி அப்படியே சாப்பிட வேண்டியதான் எங்களோட வேலை. நல்ல அருமையாக நாங்கள் சுவைச்சிட்டு இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் நாங்கள் இந்த மாலை காட்சியையும் உங்களுக்கு அந்த கடைக்குள்ளே இருந்தே, அதாவது அந்த உணவகத்துக்குள்ளே இருந்தே உங்களுக்கு தொகுத்து தந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியங்களை மீட்டெடுக்கிற மாதிரி நல்ல அழகான ஓவியங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். நல்ல ஒரு அழகான அமைப்பை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. பாருங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சது வந்து இந்த குத்து விளக்கு தான். முதல் தரமாக நல்லா அழகாக பார்க்குறேன். அப்படியே அந்த பழமையோட அப்படியே வச்சிருக்கணும். அதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து உண்மையில் அழகை கொடுக்குது. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. பாருங்க ஓவியங்களை. இது வந்து சிங்களவர்களுடைய கலாச்சாரங்களை குறிக்கிற மாதிரியும் ஒரு ஓவியம் அங்கே வைக்கப்பட்டிருக்குது. இங்கே மாம்பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் குவிச்சு வச்சிருக்குது, குவிச்சு வச்சிருக்குது. இங்கே பாருங்க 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 பாருங்க, நல்ல டேஸ்டான மாம்பழம். சும்மா நாக்கில் வைக்க அப்படியே அந்த மாதிரி தித்திப்பாக நல்ல தேன் மாதிரின்னு சொல்லுவேணும் இல்லை, அப்படி ஒரு சுவையை தந்தது அந்த மாம்பழம். யாழ்ப்பாணத்து மாம்பழம் மாதிரி அவ்வளவு சுவை. ஏன்னு சொன்னால் யாழ்ப்பாண ஸ்டைலில் தானே நாங்கள் புட்டு சாப்பிட வந்திருக்கிறோம். என்னபடியாக யாழ்ப்பாணத்தில் தித்திக்கிற மாம்பழம் மாதிரி எங்களுக்கு இங்கே அருமையான மாம்பழமும் கிடைச்சிது. மாம்பழம் இங்கே தனியாக கொடுக்குறேல்ல, ஆனால் நாங்கள் மிகவுமே அவியலோட கதைச்சு அந்த மாம்பழத்தின் தித்திப்போடு நாங்கள் சாப்பிடணுமென்றதுக்காக ஒரு மாம்பழத்தையும் வெட்டி தர சொல்லி அந்த வெட்டி தந்த மாம்பழத்துக்கு வந்து ஒரு ஜூஸ், இந்த ஒரு மாம்பழத்துக்கு எவ்வளவு, ஒரு மாம்பழ ஜூஸுக்கு எவ்வளவு ரேட் எடுப்பினமோ அந்த ரேட்டை போட்டு எடுத்துச்சினோம். நாங்கள் அப்படியும் சாப்பிட்டோம். நல்ல திருப்தி. நாங்கள் இரண்டாவது தடவை அங்கே போயிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த டேஸ்ட் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நாங்கள் இன்னும் யாழ்ப்பாணம் போகையில் யாழ்ப்பாண உணர்வோடு அங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. அதுதான் முக்கியம். பாருங்க, நாங்கள் ரெண்டாவது நாளையும் போனதை உங்களுக்கு நாங்கள் காட்சிப்படுத்துகிறோம். நல்லாவே இருக்குது. அப்படியே சுற்றி சுற்றி சுழட்டி சுழட்டி எடுத்திருக்கோம். பாருங்க, ஒரு இறால் பொரியல். இந்த இறால் பொரியலுக்குள்ள வந்து சும்மா தாராளமாகவே கறிவேப்பிலையே போட்டிருக்கிறோம் பொரிச்சு. அம்மம்மா என்ன வாசனை! கறிவேப்பிலைண்டா பார்க்கவா வேணும். எனக்கு எக்ஸ்ட்ராவாக பிடிக்கும் கறிவேப்பிலை. அதிலும் கறிவேப்பிலைன்ற அருமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்ல நல்ல ஆரோக்கிய தன்மையெல்லாம் அதில் கிடக்கு. இங்கே பாருங்க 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 பாருங்கோ, மாம்பழ புட்டு. மாம்பழமும் புட்டு பண்ணால் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுக்காகவே ரெண்டாந்தரம் நான் தேடி போகிறேன். பாருங்கோ, பாலுக்குள்ள சும்மா சீனி போட்டு திருப்ப அதை ஊற்றி அந்த மாதிரி ஒரு கட்டு கட்ட போகிறேன். நல்ல ஒரு பிடியோண்டு பிடிக்க போகிறேன். சும்மா டேஸ்ட்டாக இருக்க போது அப்படியே ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கருவேப்பிலையே எனக்கு விட்டுட்டு எழும்ப மனமே இல்லை. திரும்ப திரும்ப அந்த கருவேப்பிலையை பார்த்துட்டே இருந்தேன். இப்படியும் போடுறாங்களா கருவேப்பிலையை அள்ளி அள்ளி ஏன்னு சொன்னால் நாங்கள் சுவிஸில் அருமை பெருமையாக தானே போடுவோம். ஆனால் அவங்க தாராளமாகவே போட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை காட்சி.
பறந்துருவோம். போங்க அப்படியே தண்ணி
ம்
நல்ல அது பாம்பு
ஃபோட்டோ எடுக்கணும் இதுக்கு போடுறது.
யாவது தான்
இப்படியெல்லாம் இருக்கிறது சரியில்லை.
அம்மா நீங்க எடுக்க எல்லாருக்கும் இடையில இடையில நடுவு நடுவு வந்து
நல்ல சன்செட் அப்படி அங்கால திருப்பி எடுங்க.
அதான் அந்த
அங்க வேற ட்ரெயினோட சேர்த்து ஒருத்தனை அடிச்சு கொண்டு போனது இந்த ரக்கிலே.
ஆ
என்ன இது பாதுகாப்பு இல்லை தானே, இல்லை தானே வாரது தெரியாது.
ஐயா ஒரு பாதுகாப்பு.
இந்த
இதை ஃபுல்லாடு சூரியன் மறைகிறார் பாருங்கோ. அந்த தொகுப்பை அப்படியே உங்களுக்கு அடக்கிறேன்
இங்கே இந்த கடற்கரை வழியாக குளிக்கிறதுக்கு ஒரு இது ஒன்றும் செய்ய விட இல்லையோ?
அங்க இருக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை குளிக்கிற பாக்கு பேசின் மாதிரி வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ கடலில் குளிக்கிறது.
கடல்லையே தான் கடல் தண்ணி, கடல் தண்ணி தான் வருது.
ஆ ஆ ஆ ஆ
இப்படி கடல் அதுல பாத் மாதிரி வச்சிருக்காங்க பேசின் பெருசு.
அதுக்குதான் காலுக்கு போகணும்.
அங்கே என்ன இந்த கடையில், அங்கே என்ன இந்த கடையில் இப்படி செய்து வச்சுருவாங்க குளிக்கிறதுக்கு?
மென் தோட்டாலே
என்ன சுவிஸில் இப்படி ஒரு கடல் இருக்குமாண்டா?
எங்க
கதவு வேறு.
பாருங்கோ.
இந்த அரைவாசி வீடி, அந்த அரைவாசி மறைஞ்சிட்டு இருந்தா
முக்காவாசி முக்காவாசி போயிட்டது உள்ளுக்கு, முக்காவாசி போயிட்டது. இல்லை, காவாசி தான் போயிருக்குது.
அதைத்தான் அதைத்தான் ஜனம் வீடியோ எடுக்குதுங்க.
ஏன்
அவ சூம்தான் பண்றா.
ஆ
அரைவாசி போயிட்டுதா? ஓ, அரைவாசி மறைஞ்சிட்டு. கண்கொள்ளா காட்சி.
எல்லா ஜனமும் வீடியோலாம் நிற்கிது. அந்த அதை வீடியோ எடுக்கிறது.
நல்லா இருக்கு. அது பார்க்கறதுக்கண்டே வந்தேன்.
ஐயா அதிசயம் தானே என்ன? அது எப்படி கடலுக்கு மறைகிற மாதிரி இருக்கிறாங்க?
பாருங்க ஃபுல்லாக இப்போ இன்னும் காவாசி கிடக்கு மறைகிறதுக்கு. சரியா நேரத்துக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். என்ன சன்செட் மறைகிறது, மறைஞ்சிட்டார், மறைகிறார் மறைகிறார். பாருங்க ஃபுல்லாக போயிட்டு இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்கு.
வா, உண்மையாவே கடலுக்கு மறைகிற மாதிரியே கிடக்கு.
கடலுக்கா மறையுது.
வானத்தை எங்க போகுது, என்ன நடக்குதுன்னு
உலகம் ஒரு உருண்டை.
பாருங்க ஃபுல்லாக மறைஞ்சிட்டுது.
முடிஞ்சு.
நாங்கள் சன்செட் பார்த்தி முடிஞ்சுது.
இனி விடிய வருவார். யா.
பாருங்க இந்த காட்சியை பார்க்கறதுக்கு எவ்வளவு மக்கள் இதில் கூடி நிற்கிறோம்னு சொல்லி. பாருங்க சிட்டி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடித்து மாலை காட்சியெல்லாம் அழகாக பார்த்து ரசிச்சுட்டு நாங்கள் ஹோல் பேஸ் பக்கம் போயிருக்கிறோம்.
சிட்டி ஆஃப்
அப்பப்பப்பப்பா சனங்களண்டா சும்மா அலை மோதுது.
பாருங்கோ கடற்கரையில ஆனந்தமா விளையாடுவினமா.
ஏன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அதாவது சனி ஞாயிறுன்னு சொன்னாலே நல்லா நிரம்பி வழியும்.
ஓ
அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரம் சும்மா சன கூட்டம் மலை மோதுது பாருங்க ஹோல் பேஸில்.
சனிக்கிழமை என்னபடியா சனம் சும்மா அப்படி அடிச்சு விரத்த இல்லாத அளவுக்கு இருக்கும்.
ஏற்கனவே உங்களுக்கு பல காணொலிகளில் இந்த காட்சியில் காட்டியிருக்கிறேன்.
ஆல்வேஸ் கடற்கரை.
இருந்தாலும் இந்த முறை வந்தும் விடுவேனா என்ன, உங்களுக்கு காட்டாமல் போவனா? இந்த அலைகள் அடிக்கிறதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாமா என்ன, பார்த்துத்தானே ஆகணும். என்றபடியா உங்களுக்காகவே அந்த காட்சியை நான் மினக்கட்டு எல்லாம் எடுத்து இரவண்டும் பார்க்காம அப்படியே தொகுத்து தந்திருக்கிறேன். நல்லா காற்று நல்லா என்ஜாய் பண்ணிக்கொண்டு அப்படியே இந்த வீடியோவையும் எடுத்துக்கொண்டு போய்க்கலாம். அப்பப்பப்பா என்ன ஒரு சந்தோஷம், சூப்பராக இருக்குது. சூப்பரான காட்சி பாருங்க.
பாருங்கோ இறால் வடை.
எவ்வளவு?
200.
ஆ, மரவள்ளி பொரி மட்டுமா?
யா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெண்தோட்டையை நோக்கி வந்துட்டோம். அங்கே நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கோ, நல்ல ஒரு பெரிய ஒரு ஹோட்டல். வந்து சேர்ந்துட்டோம். வந்து சேர்ந்த காட்சியை மட்டும்தான் உங்களுக்கு அடக்கி இருக்கிறேன். இது சாதாரணமாக இந்த ஹோட்டலை வந்து அடக்க முடியாது என்னபடியாக உங்களுக்கு இதுக்கண்டே நான் ஒரு தனி காணொளி ஒன்றை நல்ல வடிவாக தயார் பண்ணி உங்களுக்கு தர்றதுக்காக நான் காத்திருக்கிறேன். இப்போ பாருங்க, அவசரமாக இந்த காணொலியை எடுக்கிறேன். இதே போன்ற காணொலியை நான் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக தர்றதுக்கு காத்திருக்கிறேன். அதே நேரம் உங்களுடைய ஆதரவு தேவை. நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து உங்களுக்கு இப்படியான நல்ல சிறந்த காணொலிகளை தரதுக்கு நான் ரெடியாக இருக்குது, நீங்கள் ரெடியாக?
வா பாருங்க, இதில் தண்ணிகள் எல்லாம் வச்சிருக்குவோம்.
இதோட இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர போகிறேன்.
கண்ணாடி எல்லாம் வந்து
ஏன்னு சொன்னால் இந்த ஹோட்டலை வந்து உங்களுக்கு தனியாக அழகாக எல்லாம் எடுத்து தொகுத்து தரப்போகிறேன்.
இதான் பெட். இங்கால ஜன்னல் இருக்குது.
மீண்டும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.